அனைவருக்கும் வணக்கம். நான் மெஜந்தா எல்இடி டிவி கடை மண்டாசாலையிலேருந்து பேசுகிறேன். இப்போ மொபைல்லேருந்து நம்ம நெட்டை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையும், அதுக்கடுத்து நம்மளோட டிவியோட குவாலிட்டி எப்படி இருக்குது அதங்கிறதையும் இப்போ பார்ப்போம். சரி, இப்போ வந்து நம்ம டிவியை நெட்டில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது நம்மளோட மொபைல் எடுத்துக்கிறணும். நம்ம மொபைலில் நெட்டு ஆனில் இருக்கணும். நெட்டு ஆனில் இருக்க அப்புறம் மொபைலில் வந்து ஸ்காட் பாட் ஆன் பண்ணணும். தம்பிங்க வாயா. நம்ம மொபைலில் ஸ்காட் பாட்டுங்கிற டிஸ்பிளே வரும்ல, இது டிஸ்பிளே வந்தோடனே இந்த இருக்கு, இதுதான் ஸ்காட் பாட்டு. இந்த ஸ்காட் பாட் ஆன் பண்றோம். ஸ்காட் பாட் ஆன் பண்ணிட்டு இந்த ஸ்காட் பாட்டுங்கிற பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணா இதுல ஒரு பாஸ்வேர்டு வரும். இந்த பாஸ்வேர்டை இந்த செட்டப் போர்ட்டபிள் ஸ்காட் பாட் இருக்குல்ல, அதை ஓகே கொடுக்குறோம். ஓகே கொடுத்தா இதுல இந்த கண்மா இருக்குல்ல, இதை ஓகே கொடுத்தோம்னா நீங்க இதுல என்ன பாஸ்வேர்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத காமிக்கும். இப்போ நான் வந்து 1ல இருந்து 8 வரை போட்டிருக்கேன். ஒரு சில முத முதல்ல ஓப்பன் பண்றவங்களுக்கு கம்பெனியா ஒரு ஆல்ட்ரேஷனா ஒரு பாஸ்வேர்டு இருக்கும். அதை நீங்க புரியலைன்னா அதை அழிச்சிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி 1 2 3 4 5 6 7 8 வரை இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு இந்த ரைட் பட்டன் ஓகே கொடுத்தோம்னா ஸ்காட் பாட்டு ஓகே ஆயிரும். இது நம்ம செல்லுல பண்ண வேண்டியது ஒரே விஷயம்தான். நெட் ஆன் பண்றோம், அதுக்கடுத்து ஸ்காட் பாட் ஆன் பண்றோம், அவ்வளவுதான் செல்லுல பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோம்னா டிவியை ஆன் பண்ண உடனே நம்ம ஆண்ட்ராய்டு டிவியில டிஸ்பிளே வந்து இதுதான். நம்ம ஆண்ட்ராய்டு டிவியில டிஸ்பிளே இதுதான், இப்படிதான் வந்து நிற்கும். அதாவது நம்ம செல்லை ஓப்பன் பண்ண உடனே நம்ம செல்லுல வந்து மொபைல் வந்து ஆன் முதல்ல வந்து இப்படிதான் நிற்கும். அதே மாதிரிதான் இதோட டிஸ்பிளே இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரிமோட்ல செட்டிங்ஸ்க்கு போறோம். செட்டிங்ஸ்னா இங்க கடைசி பட்டன் செட்டிங்ஸ் போனோடனே ஒய்பி கேட்கும். அந்த ஒய்பியை ஓகே கொடுக்குறோம். ஒய்பி ஆன் பண்ண உடனே இங்கனக்குள்ள இருக்கிற டவர் அப்பெல்லாம் இழுக்கும். இப்ப இந்த இடத்துல என்னென்ன ஒய்பி எடுக்கிறத காட்டுது. இப்ப மெஜந்தா எல்இடி வேர் நம்ம கடையோட ஒய்பி, ஏர்டெல் பக்கத்துல உள்ளது, ரெட்மி 13C என்னோட செல்லோட ஒய்பி மூணு எடுக்குது. இப்ப நம்ம கடையோட ஒய்பியை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நம்ம எது தேவையோ அதை ஓகே கொடுக்கலாம். நீங்க வந்து உங்களோட செல் மாடல் வரும், அதை நீங்க ஓகே கொடுத்துருந்தா இதை ஓகே கொடுத்தோன்னே பாஸ்வேர்டு இருக்கும். இது வந்து நான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதனால கேட்கல. ஆனா உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். அதுல நம்ம என்ன பாஸ்வேர்டு போட்டோம்னா 1ல இருந்து 8 வரை அதை மட்டும் டைப் பண்ணோம்னா அதுக்கடுத்து நெட்டு கனெக்ட் பண்ண உடனே அதுக்கடுத்து நம்ம டிவியோட குவாலிட்டி எப்படிங்கன்னு பார்ப்போம். ஆப்பு ஏபிபி ஆப்ஸ்ல ஆப்ஷன் அனுப்புனாவே நம்ம செல்லுல வர மாதிரி எல்லா ஆப்பும் இதுல இருக்கும். அதெல்லாம் நான் யூடியூப் இருக்குது, யூடியூப்ல நான் போறேன். யூடியூப்ல ஓகே கொடுக்குறோம். யூடியூப் ஓகே கொடுத்தோன்னே யூடியூப்புக்குள்ள போகுது.
யூடியூப் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் வரும். இப்போ வந்து இந்த சைடில் வந்து சர்ச்சுன்னு இருக்குன்னா நம்ம என்ன வேணும் அப்படிங்கிறத டைப் பண்ணோம்னா இதில் வந்துடும். தமிழ் சாங் நினச்சோன்னா தமிழ் சாங் வந்துடும். அஜித் பாட்டுன்னா அஜித்னு வந்துடும். காட் சாங்னா நம்ம சாமி படம்லாம் வரும். இப்போ நான் தமிழ் சாங் டைப் பண்ணியிருக்கேன். இந்த தமிழ் சாங்கு ஓகே கொடுத்தோம்னா தமிழ் சாங் வந்துடும். இப்போ நான் இந்த பாட்டை செலக்ட் பண்ணுறேன். இந்த நம்ம கட்டை வந்து ஒயிட் கலர் இருக்கா, அந்த பிரேமு அதை ஒயிட் செலக்ட் பண்ணுறேன்.
வெயில்ல ட்ரைனிங்க்கு பூஸ்ட் இப்ப மில்க் ஷேக்ல.
நம்ம டிவியில் வர மாதிரியே நம்ம மொபைலில் பார்க்குற மாதிரியே ஒரு சில விளம்பரம்லாம் இதில் வரும். அது விளம்பரம் முடிஞ்சோடனே தான் படம் வரும். இப்போ விளம்பரம் முடிஞ்சிருச்சு, இப்போ படம் வருது. இதான் நம்ம டிவியோட குவாலிட்டி. அதே மாதிரி இந்த டிவி நம்ம டிவி கச்சடியில தான் ஓடுதா இல்லை அதை விட கம்மியாக ஓடுதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு டிவி ரிமோட்ல சென்டர் பட்டன் இருக்கும். இந்த சென்டர் பட்டன் நம்ம ஓகே கொடுத்தோம்னா இந்த மாதிரி டிஸ்பிளே வரும். இந்த டிஸ்பிளேல கடைசியில செட்டிங்ஸ்ல போகணும்.
மனசு கட்டி போட.
செட்டிங்ஸ் வருது, அதை ஓகே கொடுக்குறேன்.
கண்ணுக்குள்ள ஒரு சிறுமி.
இப்போ நம்மளோட குவாலிட்டி வந்து 1080, 1080ல ஒன்னா நம்ம டிவி வந்து கட்சியில தான் ஓடுது. இல்ல எனக்கு ரொம்ப நேரம் டிவி ஓடணும், நெட்டை சேவ் பண்ணணும் அப்படின்னா அதோட குவாலிட்டியை குறைக்கலாம். அதை ஓகே கொடுத்தோம்னா 240 வச்சோம்னா குவாலிட்டி கம்மியாகும், நெட்டை இழுக்கவே செய்யாது. ஆனா குவாலிட்டி கம்மியாகும். 1080 குவாலிட்டி அதிகமா இருக்கும், ஆனா நெட்டை காலி பண்ணிடும். உதாரணத்துக்கு 1 GB ஒரு 3 மணி நேரத்துல காலி பண்ணிடும். சரி, ஓகே.